வணக்கம் மக்களை. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஹித் சர்மாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கிரவுண்டு மொத்தமும் உங்கள் ஆளுங்க இருக்கலாம், ஆனால் அங்கே ஆட்டநாயகன் நான் தான் அப்படின்ற மாதிரி ஆட்டநாயகனும் சரி தொடர் நாயகனும் சரி அந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஓடிஐயில் அவர் தான் வாங்கிட்டு போனார். என்னதான் இருந்தாலும் வயசானாலும் சிங்கம் சிங்கம் தான், அதோட கர்ஜனை எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவரோட நேற்றைய ஆட்டம். கேப்டன் பதவியில் இல்லைன்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்க, வயசாயிருச்சு ரிட்டையர் ஆக சொல்லி ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு தலைவன் சொன்ன ஒரே பதில், என் ஸ்கோரை பார்த்துக்க, என் 100ஐ பார்த்துக்க. கிட்டத்தட்ட 220 நாளுக்கு பிறகு தலைவனை கண்ட ரசிகர்களுக்கு இது ஒரு பெரிய விருந்தாகவே இருந்துச்சு. அதுவும் ஒரு திகட்டாத விருந்து. நிறைய பேர்த்துக்கு வின்டேஜ் ரோஹித் சர்மா எப்படி ஆடுவார்னு தெரியாது. ஸோ நேற்று அவர் ஆடின ஆட்டம் தான் வின்டேஜ் ரோஹித் சர்மா ஆட்டம். பதவிங்கிறது இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போயிருங்க. ஆனால் ஃபார்முங்கிறது எப்பவும் அப்படியே தான் இருக்கும். ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி தான். சில ஆட்டங்கள்லாம் ஆட முடியாமல் தடுமாறி கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து பறப்பது போல தான் இந்த ஃபார்மும். ரோஹித் சர்மா உலக கிரிக்கெட்டின் ஈடு இணையற்ற ஒரு மாவீரன். அதுவும் இல்லாமல் சர்வதேச கிரிக்கெட்டில் ரோஹித் சர்மா அடித்த 50வது சதமாகும் இது. ஒரு நாள் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மட்டும் அவர் 9 சதம் அடிச்சிருக்காரு. மொத்தம் ஒரு நாள் போட்டிகளில் மொத்தம் 33 சதம் விளாசி 2027 எனக்கு ஒரு ஸ்பாட்டை கொடுத்துருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நேற்று அவரோட ஆட்டம். ரோஹித் சர்மா கண்டிப்பாக ஒரு கோட்டு தான். ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. 2027க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க தலைவா.